ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக இரண்டு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவரோடே கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடே கூட ஆளுகையும் செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவரும் நம்மை மறுதலிப்பார்.
நம்முடைய வாழ்க்கையிலே வரும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் இயேசு கிறிஸ்துவோடு சேர்ந்து நாம் சந்திப்போமானால் நமக்கு வெற்றிகள் கிடைக்கும். நாம் தனியாக நம்முடைய வேதனைகளையும் துன்பங்களையும் சகிக்கவோ சுமக்கவோ முன்வரும் பொழுது அது நம்மாலே தாங்க முடியாததாக காணப்படும். இந்த வசனம் சொல்லுகிறது போல, அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடே கூட ஆளுகையும் செய்வோம். நம்முடைய கஷ்டங்களை நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏற்கனவே சகித்திருக்கிறார், சுமந்திருக்கிறார், செய்து முடித்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையின் பாடுகளை அந்த இயேசுவோடு இணைந்து நாம் எதிர்கொள்ளுவோமானால் அது நமக்கு வெற்றியாக ஜெயமாக கைகூடும். அநேகருடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறு, தங்கள் பாடுகளையும் கஷ்டங்களையும் தாங்களே சகிக்கிறதும் எதிர்கொள்ளுகிறதும் தான். இயேசு சொல்லியிருக்கிறார், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று. ஆம், இயேசுவினிடத்திலே கற்றுக்கொள்வோம், அவருடைய நுகத்தை நம்மேல் ஏற்றுக்கொள்வோம், அவரோடு கூட சேர்ந்து எல்லா காரியத்தையும் எதிர்கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையில வருகின்ற அநேக கஷ்டங்களையும் வேதனைகளையும் நாம் அதிகம் நேசிக்கிறவர்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். அது நண்பர்களாயிருக்கலாம், வாழ்க்கை துணையாயிருக்கலாம், உறவுகளாயிருக்கலாம். இதுபோல எல்லா காரியத்திலும் நமக்கு உதவி செய்கிறதற்கு இயேசு இருக்கிறார். நம்முடைய கஷ்டங்களிலே இயேசு கிறிஸ்துவனுடைய உதவி வேண்டாம் என்று நாம் மறுதலித்து செல்லாமல் அவருடைய உதவியை பெற்று கடந்து செல்லும்படிக்கு ஆண்டவர் நம்மை இந்த காலை வேளையில அறிவுறுத்துகிறார். ஆகவே நேசிக்கிற இயேசுவோடு எல்லா காரியங்களையும் பகிர்ந்து கொள்ளுவோம், வெற்றி காண்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மோடு கூட இருந்து எங்களுடைய பாடுகளையும் கஷ்டங்களையும் உம்மோடு சேர்ந்து நாங்கள் சுமந்து சகித்து கடந்து செல்ல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் தனியாக சந்திக்கிற பொழுது எங்களால் சுமக்க கூடாமல் இருக்கிறது. நீர் எல்லாவற்றையும் எங்களுக்காய் செய்து முடித்திருக்கிறபடியினால் உம்மோடு சேர்ந்து சுமந்து வெற்றி காண எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.